அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து என்கிட்ட கன்சல்டிங் வந்த jathagam. 40 வயது வந்து முடிஞ்சு 41வது வயது பிறக்க போகுது. இன்னும் திருமணம் முடியலை, ஆகுமா, ஏன் இவ்வளோ நாள் டிலே, இந்த மாதிரி காரணங்களுக்காண்டி வந்தது. jathagam நான் வந்து போட சொல்கிறேன், டிகிரி அமைப்பெலாம் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. jathagam வந்துக்கிட்டு இருக்குது. லக்னம் கும்ப லக்னம், ராசி துலாம் ராசி, சுவாதி 1ஆம் பாதம், தேய்பிறை சதுர்தசின்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு, அதாவது ஐப்பசி அமாவாசை, தீபாவளி வரும்ல, அந்த ஐப்பசி அமாவாசைக்கு முந்தைய தினம் பிறந்த இந்த jathagam வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜாதகத்தில் ஒருவர் நபருக்கு திருமணம் தாமதமாக வேண்டும் எனில் ராசிக்கும் லக்னத்திற்கும் 2, 5, 7, 8 இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தால் திருமணம் தாமதமாகும். கலத்திர காரகனான சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கணும். இந்த ஜாதகத்தை பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த 8ஆம் இடம் பாதிப்பு நேராக ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்வார். அப்படியே 7ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா சனியுடைய 10ஆம் பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கும். அப்போ ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து நீச்சமாயிருக்காரு, பாவத்துவம் அடைஞ்சிருக்காரு சனியால. 7ஆம் அதிபதி அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் நீச்சம், 7ஆம் அதிபதியும் நீச்சம். அப்படியே 5ஆம் அதிபதினு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்தா கூட அவருக்கு பிடிக்காத செவ்வாயுடைய வீட்டில் பகை பெற்று பாவத்துவ அமைப்புகள்ல இருக்காரு. செவ்வாய் வீட்டில் சனியின் நினைவு, அவருடைய 5ஆம் பாவகத்துக்கு 6ல மறைஞ்சு உக்காந்துருப்பார். இந்த அளவுக்கு நெகட்டிவ் இருக்கும். அப்படியே ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியின் இருப்பு இருக்கும். அப்படியே ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருப்பார். இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் தாமத திருமண அமைப்புகள் தாங்க. பொதுவாக கலத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த 7ஆம் அதிபதியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கலத்திர காரகனான சுக்கிரனையும் பார்க்கணும். 5ஆம் அதிபதியை கவனிச்சதுக்கு அப்புறம் புத்திர காரகனான குருவையும் கவனிக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கலத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் அமாவாசை சந்திரனோட 1 டிகிரி இணைஞ்சிருக்காருங்க. அப்போ கலத்திர ஸ்தானாதிபதியும் வந்து நீச்சமாயிட்டாரு, கலத்திர காரகனும் வந்து கெட்டு போயிட்டாரு. புத்திர காரகன் நல்லா இருக்கணும்ல, பார்த்தீங்கன்னா புத்திர காரகன் வந்து நீச்சமாயி பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறாரு. இந்த மாதிரி அமைப்புகள்ல ஓரளவு நான் சொன்னல, ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 8ஆம் வீடு, 7ஆம் அதிபதி, நான் சொன்ன அந்த 2ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, இந்த நபர்கள், அதுக்கப்புறம் கலத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கலத்திர காரகனான சுக்கிரன், அதுக்கப்புறம் புத்திர காரகனான குரு, இத்தனை விஷயமும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்கள் பார்ப்போம். அதுல மேக்சிமம் எந்த அளவுக்கு வந்து கெட்டு போயிருக்காங்களோ அந்த அளவுக்கு டிலே ஆகும், இல்லை நடக்காமையே போயிடக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும். இப்போ இந்த நபருக்கு 40 வயசு வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா அப்போ இதில் உள்ள எல்லா விஷயமும் பொருந்தி வருது பார்த்தீங்களா. கலத்திரக்காரகன், மெயினான கலத்திரக்காரகன் சுக்கிரன் முதல் கொண்டு வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அமாவாசை சந்திரன் இணைவுல இருக்கிறார். இந்த நபருக்கு திருமணம் ஆகுமானா வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியான சனியின் தசை நடந்துட்டு இருக்கு. அந்த சனி தனி புதனுடைய இணைவுல அவர் கொஞ்சம் சுபத்துவ அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் லக்னாதிபதி தசை நடந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பெனிஃபிட் தான். லக்னாதிபதிங்கிறவர் வந்து நம்மளுடைய எல்லா விதமான உடல் சரியில்லை, பண கஷ்டம், மன கஷ்டம், திருமணம் முடியல, இப்படி அனைத்து 12 பாவகத்துக்கும் தலை இல்லையா? அனைத்து பாவகங்களுடைய அந்த காரகங்கள் வந்து லக்னத்திலேயே அடக்கமாயிரும். அதனால தான் லக்னாதிபதி லக்னம் வலுத்திருக்குதா அப்படிங்கிறது வந்து இம்பார்ட்டண்டாக பார்ப்போம். அந்த அடிப்படையில் லக்னாதிபதியோட தசை நடக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய குடுப்பினை. ரெண்டாவது, சனி திசையில சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குங்க. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி, ராசி அதிபதியா வரக்கூடியவர் இருந்தாலும் அமாவாசை சந்திரனோட இணைந்திருக்கிறதுனால குறைபட்ட அமைப்புல திருமணம் நடக்கும். 40 வயசு ஆயிடுச்சு, நடைமுறையும் ஒத்து வரணும்ல. ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணு, வேற்று ஜாதியை சேர்ந்த இவருடைய இனம் இல்லாத ஒரு வேற்று மதம் வேற்று இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு, குழந்தை சம்பந்தப்பட்ட பாவகங்கள் வீக்கா இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு வந்து இந்த jathagam வந்து பொருந்தி வருங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சந்திரன் நடந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுக்கிரனோட இணைவுல அமாவாசை சந்திரன் ஓரளவு ஒளி அடைஞ்சிருவாரு. சந்திர புத்தி நடந்துட்டு இருந்தா அப்போ வந்து வேற நிலைமை. சுக்கிர புத்தி குறைபட்ட அமைப்புள்ள சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனால தான் குறைபட்ட பெண் அமைப்பை நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வழி இல்லை. சுக்கிரன் துலாம் வீட்டில் ஆட்சி பெறலைன்னா திருமணமே வந்து ஒரு எட்டா கணிதாங்க, கண்டிப்பா வந்து வாய்ப்பு இல்லைன்னே சொல்லிடலாம். அவர் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறதுனால அந்த ஆட்சி பெற்றதுக்குன்னு சொல்லி ஒரு பவர் இருக்குதுல்ல, அந்த அடிப்படையில் கண்டிப்பாக வந்து ஒரு குறைபட்ட திருமண அமைப்புகள் வந்து ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனது, ஒரு குழந்தை மட்டும் இருக்கிற பெண்கள், வேற்று மனம் வேற்று ஜாதியை சேர்ந்த பெண்கள், கொஞ்சம் வயதான பெண்கள், இந்த மாதிரி இவருக்கே 40 வயசுங்க சொல்ல இவருக்கு வந்து ஒரு இளம் பெண்ணை பார்க்க முடியாதுல்ல, ஒரு 30 வயசுக்கு மேலே உள்ள அந்த மாதிரி அமைப்புகளில் வந்து இவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி திசையில சுக்கிர புத்தி, அந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி அமர்ந்து நேரா மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்வார். இந்த மூன்றாம் வீட்டை அவர் தொடர்பு கொள்றதுனாலையும் சனி 12ஆம் அதிபதியாகி படுக்கை சுகத்தை கொடுக்கக்கூடிய 12ஆம் அதிபதியாகி 12ஆம் ஸ்தானத்தையே தொடர்பு கொள்றதுனாலையும் களத்திர காரகனான சுக்கிரனுடைய அந்த புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனாலையும் இந்த லக்னக்காரருக்கு கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் உண்டு. நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி திருமண வாய்ப்புகள் உண்டுங்க, குறைபட்ட திருமணம் இருக்கணும், இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஆமாங்க இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டார். இப்போ உங்களுக்கு வந்து சனி திசையில சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிடுச்சு, நீங்க வேகமா பார்க்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக முடிஞ்சிடும் சொல்லும் போது எனக்கு ஒரு ப்ரொஃபைல் வந்திருக்குங்க, அந்த பொண்ணை பிடிச்சிருக்குது, அவங்களுக்கு ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன பொண்ணு தான், எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் திருமணம், அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆன பொண்ணு தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து எனக்கு அந்த சாத்திய கூறுகள்லாம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னாரு. இந்த ஜாதகப்படி கண்டிப்பாக மறு திருமண வாய்ப்புகள் உள்ள காலகட்டத்தில் தான் இருக்கீங்க, நீங்கள் தாராளமாக வந்து கல்யாணம் பண்ணலாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பொருத்தம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடக்குதா அது முக்கியம் இல்லையா? இவருக்கு நடக்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கும் நல்ல தசா புத்திகள் நடக்கிறது இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நல்ல தசா புத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு திருமணம் பண்ணீங்கன்னா லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும், திருமணம்லாம் முடியாமல் இருக்காது. சுக்கிரனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கிறதுல அதனால திருமணம்லாம் முடிஞ்சிடும். அந்த திருமணம் நல்லபடியாக நிலைச்சிருக்குமா அப்படின்னா இவருடைய லக்னாதிபதியான சனியுடைய தசை நடக்கிறது ஒரு பாதுகாப்பு தான், அப்படி ஒன்றும் பெருசாக கெடுக்க மாட்டார். அங்கே புதன் பாதிக்கப்பட்டிருக்கார் சனியால.
அதே நேரத்தில் தனி புதனுடைய இணைவுல சனி வந்து ஓரளவு சுபத்துவமாக இருக்காரு. 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்காரு. அந்த சுபத்துவத்தின் அளவின் காரணமாக தான் இவருக்கு வந்து முதல் நிலை சுபத்துவமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து செவ்வாய் தான் குருவுடைய நெருக்கமான டிகிரி பார்வையில் இருப்பார். ஆனால் சாதகமற்ற தசாபுத்திகளே வந்து நடந்துட்டு இருந்ததுனால சனி திசைக்கு முந்தைய தசை வரைக்கும் இவர் லக்னத்துக்கு ஃபேவரபுளாக இல்லாத திசைகளே நடந்துட்டு இருந்ததுனால இவர் வந்து இரண்டாம் நிலை சுபத்துவம் சொல்லக்கூடிய அந்த சனியுடைய துறைகளில் லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோட தொடர்புல தனி புதனுடைய இணைவுல இருந்த காரணத்தினால சனியின் தொழிலான இந்த டிரான்ஸ்போர்ட்னு சொல்றாங்களா, லாரி, அதாவது ஆட்களை ஏற்றி செல்ற வாகனம் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம். பொருட்களை ஏற்றி இந்த லோடிங் சொல்றாங்கல்ல, அந்த லோடிங் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏற்றி இறக்குற அந்த வாகனங்கள், கனரக வாகனங்களுக்கு வந்து சனி தான் சுபத்துவம் தேவை. லாரி பிஸ்னஸ்க்கெல்லாம் சனியுடைய சுபத்துவம் கண்டிப்பாக தேவை. அந்த சுபத்துவத்தின் விளைவாக வந்து அந்த பிஸ்னஸ்ல தான் இருக்காரு. நல்லா தான் இருப்பாருங்க, அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் கிடையாது, நல்லா தான் இருப்பார். இந்த சனி என்ன செய்வாருன்னு நினைக்கிங்க? சனினாலே பழசு தானே. ஒரு குறைபட்ட ஒரு பெண்ணு, அதாவது வந்து இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக விளக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு அது மூலியமா வாழ்க்கையில வந்து அவருடைய திசையில வந்து நல்லா தான் இருப்பார். அப்படிலாம் ஒன்றும் பெருசாக கெட்டுலாம் பேர மாட்டார். இதே மாதிரி இன்னொரு நாள் விளக்குறதுக்கு வந்து அருமையான ஜாதகங்கள் வரும்போது நான் கண்டிப்பாக வந்து நான் உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.